சிம்மராசிக்காரர்களே வணக்கம். சிங்க நடை போட்டு சிகரத்தை தொட்டுவிடும் விடாமுயற்சி கொண்டவர்கள் சிம்மராசிக்காரர்களே. கண்டகச்சனி மார்கழி மாதத்தில் ஆரம்பம். ஜனவரி முதலோ ரம்பம் போட்டு இம்சை செய்தது. உங்களது கண்ணோட்டங்கள் விடுகதலாக மாறியது. கேது பகவான் இரண்டாம் இடத்தில் அமர்ந்து வார்த்தைகளை நாக்கு பேச நினைத்தாலோ பற்களுக்கு இடையே சிறைப்பட்டு உதடுகளால் பேச முடியவில்லை. வாயிருந்தும் பூமியாக்கி விட்டார் கேது பகவான். ராகு பகவானோ மீனத்திலே உட்கார்ந்து கணவர், பெற்றோர்கள், குழந்தைகள் என கவலைகள் மேல் கவலை, சோதனை மேல் சோதனையும் வேதனைகளையும் தந்தார். குரு பத்தில் வந்து அமர்ந்து பேரிடியாய் இருந்தார். இடிகள் முழக்கம், மின்னல்கள் கண்ணை பறிக்கிறது, காதும் செவிடாகிறது. ஆக உங்கள் வாழ்க்கை பயணத்திலே ஏகப்பட்ட ஸ்பீட் பிரேக்கர்கள், டேக் டைவர்ஷன்களோ ஏராளம். டிசம்பர் டு ஏப்ரல் 5 மாதங்களும் மகிழ்ச்சி இல்லை, உற்சாகம் இல்லை, மன உளைச்சல்கள் பல தந்தார் குரு பகவான். பணம் இல்லை என்றாலும் ஜீவிதம் பண்ண முடியும், பணம் இல்லை என்றால் ஜீவிதம் பண்ண முடியாது என்று குரு பகவான் உணர்த்தினார். உழைப்பாளி தன் உளியால் தன் கண்களையே குத்தி கண்ட கதைகளாய் சிலருக்கு ஆழ்கடலுக்கு முத்தெடுக்க போன அத்தான் உப்பு கொண்டு வந்து கொடுத்தாராம். அதை சேர்ந்து விற்க போன தம்பதிகளோ தானே புயல் மழையில் என பலருக்கு அவஸ்தைகள். முன்னொரு காலத்திலே குரு பத்தில் வந்தபொழுது இலங்கை வேந்தன் ராவணன் முடியிழந்தான். ஆதி காலத்திலோ ஆனானப்பட்ட சிவனே மண்டையோட்டில் பிச்சை எடுத்தான் என்பார்கள். பிச்சாம் தேகி என்று பிச்சை எடுத்தாராம். சம்பூரியனே கபால பணிபுடையே பிச்சாடனம் சேவதே. இறைவனுக்கே இந்த நிலைமை. அப்படி இருக்க மாணவர்கள் நிலைமையோ பரிதாபம். வேந்தர்களும் இதற்கு விதிவிலக்கல்ல. சிங்கம் காட்டிற்கு வெளியே சென்று தேடி போகவும் முடியாது, குகையில் படுத்துறங்கவும் முடியாது என்ற சூழ்நிலையில் சிம்மராசிக்காரர்கள் குரு பார்வைகளினால் இரண்டாம் இடம் வாக்கு குடும்பஸ்தானம், ஓரிரு வார்த்தையில் பேசலாம், குடும்பம் ஏதோ ஓடிக்கொண்டிருக்கிறது. நாலாம் இடம் சகோதரனிடமிருந்து வந்த மனக்கசப்பு நீங்கியது, சமரசமாகிவிட்டீர்கள். ஆறாம் இடம் உடலெல்லாம் பரவாயில்லை, சௌக்கியம்தான். நன்மை செய்தால் மேன்மையாகலாம். இறை தேடுவதோடு இறையும் தேடு என்ற மூத்தோர் சொல்வாக்குகளோ அமிர்தம். இறை உணவு எதற்கு என்ற கேள்விகள் உள்ளத்தில் வரலாமா சிம்மராசிக்காரர்களே? குலதெய்வத்தை வணங்குங்கள், நல்வழி கிடைக்கும். வாழ்க்கையில் நிறைய உபத்திரவங்களை அனுபவிக்க வேண்டிய காலகட்டம். உபத்திரவங்களையும் வாசனை திரவங்களாக மாற்றுவது, வாசனை திரவியங்களாக மாற்றுவது குலதெய்வத்தின் சூட்சுமங்கள். தினசரி குலதெய்வத்தை நினையுங்கள், வணங்குங்கள். குடும்பத்தில் சுபகாரியங்களுக்கு தடைகளை போக்கிடுவார், நல்ல மார்க்கத்தை காட்டிடுவார். உங்களது தாயின் தந்தை கோஆர்டினேட்டர், தந்தையின் தந்தையோ ரோல் மாடல். கலீலியோவான லியோராசிக்காரர்களுக்கு இஷ்ட தேவதை விழிப்புணர்ச்சி தருவார். குரு பகவான் வழிபாடு அவசியம். ஆலங்குடி குருஸ்தலம் சென்று வாருங்கள். நன்மையே நடக்கும், நல்லது நடக்கும்.